பாட்டு வருது, ஆனா காதுல கேட்க முடியல, புரிய மாட்டேங்குது.
புரியாது.
அந்த காலத்து பாட்டு எப்படி பாட்டு?
ஆ எப்படி?
பொன்னிலில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ ஒளிவுடன் ஒளிவிடும் இளமதி பொன்னிலில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ ஒளிவுடன் ஒளிவிடும் இளமதி வாய்ந்த செஞ்சடை கோலமோ வானவர் ஞானிய வாழ்ந்திடும் வடிவினை உடையாய் அருபெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே இகவர சுகமருள் பரம கருணை வடிவே என் இசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. நந்தி தேவனோடு எந்திராதியரும் வந்து தாளினை வணங்கிடவே நந்தி மாமுகனும் இந்த வேல்குகனும் சந்தமா தமிழ் முழங்கிடவே எந்த வேலையும் மறந்திடாது மறை சிந்து நான் முகம் பணிந்திடவே தந்தமா குணலி எந்த நேபதனி மங்களாம்பிகை மகிழ்ந்திடவே கவினுருமுகம் அதில் இளநகையே கனிபுரு விழிகளில் அருள்மலையே சுவைபட வருவதும் எழுதுரமே புனையன வருவதும் உய தமிழே மந்திரமாய் மாதவமாய் தந்திரமாய் தாரகமாய் வழிபடு மடியவர் இருவினை பொடிபட மழுமறி தழுவிடும் இனிய அபயகரமும் வாய்ந்த சஞ்சடை கோலமும் வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவிடை உடையாய் அருபெருஞ்சுடராய் அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே இதபர சுகமருள் பரம கருணை வடிவே.
ஆத்தாடி நாக்க தள்ளுதே.
ஆத்தாடி, அந்த அந்த காலத்து பாட்டெல்லாம் பாடுனா காத்து பிரிக்குது, மூச்சு விட நேரம் இல்லை.
ஆத்தாடின்னு எல்லாரும் கிளப்பிய.
அதுவும் ரெண்டு பேரும் பாடின பாட்டு.
ஆஹா.
ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் டி ஆர் மகாலிங்கம் ஐயா பாடின பாட்டு.
ஆ சரி.
ஒரு ஆள் பாடின பாட்டையே பாட முடியாது, இதே ரெண்டு பேரும் சேர்ந்து பாடி வச்ச பாட்டு.
அப்படியா? ஆ. ஆத்தாடி கொலைய அந்த போயிருமே.
மூச்சு விடுறது கூட இடம் இல்லை, மூத்தரமே தெரிச்சிரும் போல் இருக்கு.
எதாச்சும் அங்கன தெரிச்சிடாம.
ஏ ஆயோ அண்ணே அண்ணே நீ அண்ணே அண்ணே இந்த சினிமா பாட்டுல வரியா நீ அண்ணே? ஏ ஆயோ அண்ணே அந்த பொட்டிதான்.
ஆமாண்ணே.
அப்படிலாம் இருந்தாலும் கூட குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தையும் கெடுக்கும், உயிரையும் கெடுக்கும்.
சரி. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால யாரும் குடிக்கப்படாதுன்னு சொல்றதுக்காக இப்படிலாம் வேஷம் போட்டு வந்து இப்படி நின்று கத்தி கூப்பாடு ஓட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆஹா.
இருந்தாலும் கூட நல்ல ரசிகர்களுங்க.
ஆமா.
அதாவது நகைச்சுவை பண்ணும்போது கை தட்டினீங்க, ஆனா அதுல ஒரு விஷயம், நல்ல கருத்துக்கள் சொல்லும் போது கைதட்டி வரவேற்றீங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம். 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 ஆமா.
நல்ல ஒரு ஊருக்கு நல்ல ஒரு ரசிகர், நல்ல ஒரு ரசிப்புத்தன்மை உள்ள ஒரு ஒரு ஊருக்கு வந்ததுக்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம், மகிழ்ச்சி.
சரி சரி.
நாங்கள் வந்து ஏதோ வந்தோம் பாடணும் ஆட்டம் போட்டோம் காசு வாங்கிட்டு போகணும்னு நினைக்க மாட்டோம்.
ஆமா.
முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சமூக கருத்துக்களை நல்ல விஷயங்களை இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற இடத்துல சொல்லலாம். சொன்னோம்னா ஏதோ நாலு பேருக்கு அது செவியில போய் கேட்டு நாலு பேர் திருந்துவாங்களே, நாலு பேர் தமிழையும் பண்பாடையும் மறக்காம காப்பாத்துவாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க செஞ்சதை நீங்க ஏத்துக்கிட்டீங்க.
ம். ஆமா. கண்டிப்பா.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.